அப்ப எங்களுக்கு தெரியும், இந்த தாயில பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும், தாயினுடைய ஹெல்த்ல பாதிப்பை ஏற்படுத்தும், குழந்தையுடைய ஹெல்த்லையும் பாதிப்பை ஏற்படுத்துறத நாங்கள் பார்த்திருக்கிறோம். அது சில நேரம் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும், ரைட்? சில நேரம் அது அன்ட்ரீட்டடாக இருந்தால், அந்த மென்டல் ஹெல்த் பிரச்சனையை கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு சொன்னால் அது இன்னும் ஒரு தீவிரமான நிலைக்கு போறதை நீங்க பார்க்கலாம். ஆஹ் சில நேரம் ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் எங்களுக்கு நாங்க எதிர்பாரா பாராத விதமாக இந்த மாதிரியான சில விஷயங்களை நாங்க எதிர்கொள்ள வேண்டி நேரிடலாம். ஆனாலும் நாங்க அதை அவசரமாக இனம் கண்டு அதற்கான ட்ரீட்மெண்ட் நாங்கள் எடுத்துக்கொள்றது மிக முக்கியமான விஷயம். நான் நினைக்கிறேன் டே பிஃபோர் எஸ்டர்டே டூ டேஸுக்கு முதல்ல கூட ஒரு அதாவது கிட்டடியில ஒரு பேபி கிடைச்ச ஒரு ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க, நான் நினைக்கிறேன் அவங்களுக்கு ஒரு பேபி கிடைச்சி இப்போ ஒரு டூ மந்த் இருக்கும், அவங்க கூட்டி கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து சீரியஸ்லி நைட்ல தூக்கம் இழந்திருந்தாங்க, சில கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. ஆஹ் அப்ப நான் சொன்னேன், நீங்க இதுக்கு முன்னாடி இப்ப எவ்வளவு காலமா இப்படி ஃபீல் பண்ணீங்க? இல்ல பிள்ளை கிடைச்சதுல இருந்து இப்படித்தான் ஃபீல் பண்றேன், நான் ட்ரை நான் கோப்ப பண்ண ட்ரை பண்ணினேன், பட் எனக்கு கஷ்டமா இருக்கிறது, இப்ப நான் அதை எனக்கு நான் ரொம்ப ஓவரா அதுல ரொம்ப ரியாக்ட் பண்றேன், கோவப்படுறேன், ஆஹ் எனக்கு சில நேரம் பிள்ளைக்கு ஃபீட் பண்றது கூட விருப்பமா இல்லாம இருக்குது, அந்த மாதிரி சில கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சொல்லி கொண்டு போற நேரம் தான் நாங்க இனம் கண்டோம். அது உண்மையிலே வந்து தீ அதாவது சிகிச்சை அளிக்கப்பட வேண்டிய மருத்துவ ரீதியான ஒரு சப்போர்ட் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்று சொல்லி இனம் கண்டு அதுக்கான சப்போர்ட் சிஸ்டம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது, ரைட்? நம்ம நான் சொல்ல வர விஷயம் என்னென்றால், அந்த ஏர்லி டயக்னோசிங்ன்றது மிக முக்கியமான விஷயம். குறிப்பாக மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம் சம்பந்தமாக வார நேரம் கூட எங்களுக்கு வர பெரிய அச்சுறுத்தல் என்னென்றால், நாங்க சரியாக ஏர்லி டயக்னோஸ் பண்ணிக்கொள்றது இல்லை. எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது நாங்க ஏர்லி டயக்னோஸ் பண்ணிக்கொள்ள ஆஹ் கொள்ள கொள்ள தவறுவதன் காரண காரணமாகத்தான் நிறைய சந்தர்ப்பங்கள் அது இன்னும் சிவியரான ஒரு தீவிரமான நிலைக்கு ஆஹ் உட்படுறதை நாங்க பார்க்கலாம், சரிதானே? அதே போல நாங்க பார்க்கிற ஒரு முக்கியமான விஷயம் தான் இந்த மெட்டர்னல் இந்த மென்டல் மெட்டர்னல் ஹெல்த் அல்லது மெட்டர்னல் மென்டல் ஹெல்த்ன்றது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக நாங்க சொன்னோம் தாயிலையும் குழந்தையிலையும். ஆஹ் அதுதான் ஒரு ஒரு Healthy pregnancy மிக முக்கியமான விஷயம். ஒரு குழந்தையுடைய சரியான குரோத்தாக, வளர்ச்சியாக இருக்கலாம், விருத்தியாக இருக்கலாம், ஆஹ் அந்த குழந்தையிட ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு டெவலப்மெண்டாக இருக்கலாம், வயிற்றுக்குள்ள நடக்கிற ஒவ்வொரு டெவலப்மெண்டாக இருக்கலாம். அதுக்கு மிக முக்கியமான விஷயம் வந்து இந்த பிரெக்னன்சி பீரியட்ல இருக்கிற இந்த ஹெல்தி பிரெக்னன்சின்றது மிக முக்கியமான விஷயம். இல்ல அப்ப அது அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு ஆஹ் குழந்தை சில நேரம் நீங்க பார்க்கலாம் இறந்து பிறக்கிறதாக இருக்கலாம், அதே போல குழந்தை குழந்தைக்கு வர ஏதாவது குறைபாடுகளா இருக்கலாம், அதுல இருந்து பாதுகாத்துக் கொள்றதுக்கும் மிக முக்கியமான விஷயம் இந்த Healthy pregnancy என்று, சரிதானே? இந்த ஆரோக்கியமான ஆஹ் இந்த பிரசவ காலம்ன்றது மிக முக்கியமான ஒரு விஷயமாக நாங்க பார்க்கலாம். இதைத்தான் நீங்க மேற்கத்திய நாடுகளை நீங்க பார்ப்பீங்க. சில நாடுகள்ல வந்து அது ஒரு ரூல்ஸாகவே வச்சிருக்கிறாங்க. என்னென்னால் அந்த பிரெக்னன்சி பீரியட்ல அந்த தாயினுடைய மென்டல் ஹெல்த்தை டிஸ்டர்ப் பண்ணுகிற எந்த நடவடிக்கைகளையும் கேர் கிவர்ஸோ அல்லது சுத்தி இருக்கிற என்வாயன்மெண்ட்டோ ஏற்படுத்தக்கூடாது என்று சொல்லி சில சட்டங்கள் இயற்றி இருக்கிறத கூட நீங்க பார்க்கலாம். என்றால் ஒரு நல்ல பிரஜை வந்து இந்த உலகத்துக்கு நாங்க கொடுக்கணும் என்றால் நிச்சயமாக எங்களுடைய மெட்டர்னல் மென்டல் ஹெல்த் சம்பந்தமாக நாங்க ரொம்ப கரிசனையாக இருக்கணும்ன்றது மிக முக்கியமான விஷயம். ஏன்னால் அந்த நல்ல மென்டல் ஹெல்த்தோட நல்ல உள ஆரோக்கியத்தோட ஒரு ஹெல்தி பிரெக்னன்சியாக இருந்து நாங்கள் பெற்றெடுக்கிற குழந்தைகள் தான் நல்ல பிரஜைகளாகவும் பிரயோசனமானவர்களாகவும் மாறுவதற்கான சந்தர்ப்பம் இருக்குது. அவங்களும் மென்டலி ஹெல்தியானவர்களாக இருப்பார்கள்.